25 பள்ளிகளுக்கு கலையரங்கம், வகுப்பறைகள் கட்டித்தந்து 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் வெளிவர துணையாக இருந்த பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா.
ஃபைவ் ஸ்டார் ஆடியோஸின் திரு கதிரேசன் அவர்களை அன்போடு வாழ்த்துரை வழங்க அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் எவ்வளோ விழாக்களை கலந்துருக்கிறேன், ஆனால் இந்த விழா வந்து எனக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு குடும்ப விழாவை தான் நான் கருதுகிறேன். இதே செல்வகுமார் வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டு கால நெருங்கிய நண்பன் சொல்லலாம். இதே 95ஆம் ஆண்டு 95வது வருஷம் இதே சாலி கிராமத்தில் நாங்கள் 2 பேரும் சந்தித்தோம். அப்போ நான் ஃபைவ் ஸ்டார் ஆடியோ ஒரு கம்பெனி வச்சுருந்தேன். அப்பொழுது பத்திரிகையாளராக இருந்தவர் தான் செல்வகுமார் அவர்கள். அப்போ நான் எஸ்டி பைக்கில் இருந்துக்கிட்டு இருக்கேன். அவர் வருவார், 2 பேரும் சந்திப்போம். கிட்டத்தட்ட இந்த 30 வருஷமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு, கொஞ்சம் நஞ்ச பேருக்கு இல்லை, நிறையா பேருக்கு வந்து பல உதவிகள் பண்ணியிருக்கார். நாங்கள் ஆடியோ பண்ணும்போது நிறையா தயாரிப்பாளர்களுக்கு வந்து ஆடியோ ரைட்ஸ் வாங்கி கொடுத்து ஹெல்ப் பண்ணுவார். பல படங்கள் வெற்றிக்காக பல இயக்குநர்களுக்கும் சரி, பல பட தயாரிப்பாளர்களுக்கும் சரி, எல்லாருக்குமே நைட்டு பகலுன்னு பார்க்கவே மாட்டார். உங்களுக்கு வந்துட்டு அவ்வளோ கடின உழைப்பாளி. இன்றைக்கி வாழ்க்கையில் நிறையா பேர் வெற்றி அடைஞ்சிருக்காங்கன்னு சொன்னாங்கன்னா ஒரு 90% பேர் உழைப்பால் உயர்ந்தவர்களாக தான் இருப்பாங்க. அந்த உழைப்பு வந்து என்றைக்குமே ஒரு மனிதனை தோற்கடிக்காதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் வந்து செல்வகுமார்னு சொல்லலாம் வந்துட்டு உங்களுக்கு. ஏன்னா அப்படி ஒரு கடின உழைப்பாளி, ஒரு பத்திரிகையாளர் இருந்தார், பலரோட வெற்றிகளுக்கு கூட தோளுக்கு தோள் கொடுத்து வளர்ந்திருந்தார், பல இயக்குநர்களுக்கு இருந்தார், பல படம் வெளிவர இருந்தார். எந்த வேலையும் பார்க்க மாட்டார். காலையில் 6 மணினா கரெக்டாக 6 மணிக்கு இருப்பார், நைட்டு 12 மணினா 12 மணிக்கு இருப்பார். ஸோ அப்படி படிப்படியாக தனது உழைப்பால் உயர்ந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காருன்னா எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மேடையிலேருந்து பாராட்டு விழா கலந்ததுக்கு. சபாநாயகர் ஐயா சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லை, கிட்டத்தட்ட எத்தனை 25 ஸ்கூலுக்கு வந்து இப்படி பண்ணியிருக்காரு அப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் லிஸ்ட்டாக சொல்லி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நாம் பழகிய நண்பர் நம்ம செல்வகுமார் இதை பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது உண்மையிலேயே எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு.
ஏன்னா அப்புறம் ஜென்ரலாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல விழாக்களில் வந்து தோளில் தன்னை தூக்கி வச்சுக்கிட்டு அந்த வேலையை பார்ப்பார். அதாவது அது அவரோட விழா மாதிரி எடுத்து பண்ணுவார் உங்களுக்கு வந்து. ஸோ அப்படி ஒரு போராடி வளர்ந்து வந்த செல்வகுமார் வந்து இன்றைக்கி வந்து இப்படி ஒரு கலப்பை மக்கள் இயக்கத்தை உருவாக்கி இது மூலமாக வந்து அப்பா அடிக்கடி சொல்லுவார், வாழ்க்கையில் 2 பேர் வந்து உதவி பண்ண யாரும் தோற்று போக மாட்டாங்க அப்படிம்பாருங்க அப்பா. யாருன்னு சொல்கிறேன், ஒருத்தர் யார் சாப்பாடு யார் ஒருத்தருக்கு போடுறாங்களோ உணவு, அடுத்து யார் ஒருத்தர் படிப்பை சொல்லி கொடுக்குறாங்க, இது பண்ணுறாங்களோ, உதவி பண்ணுறாங்களோ, முடிஞ்ச அளவு அந்த 2 பேரோட லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தலைமுறை மட்டுமல்ல, அது அடுத்த தலைமுறைக்குமே ஒரு புண்ணியமாக இருக்குன்னு சொல்லி சொல்லுவார் உங்களுக்கு. அந்த மாதிரி தன்னால் முடிஞ்ச உதவியும் சரி, தன்னோட வேலைகள் பழுதுகள்லாம் இன்றைக்கி வந்து வாழ்க்கையில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை கட்டத்துக்காக ஓடிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி வேலை கட்டத்தில் ஓடிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் வந்து தன்னால் முடிஞ்ச ஒரு பங்களிப்பு இருந்து இந்த சமுதாயத்துக்கு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லி ஒரு கலப்பை மக்கள் இயக்கத்தை ஆரம்பித்து அது மூலியமாக எத்தனையோ ஸ்கூலுகளுக்கு இப்படிலாம் பண்ணியிருக்காருன்னு சொல்லி சபாநாயகர்லாம் சொல்லும்போது பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து இந்த பணியை அவர் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது அவருக்காக இல்லை, இந்த சமுதாயத்துக்காக பணம் சொல்லி வேண்டி விரும்பி வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா.